இன்றைய வேத வசனத்தை நாம் பார்ப்போம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லப்படுகிறது. என் ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள், என் வாக்கை கவனியுங்கள், வேதம் என்னிலிருந்து வெளிப்படும் என்று கர்த்தர் வார்த்தையினால் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். தன் சொந்த ஜனங்களை கர்த்தர் குறித்து, என் ஜனங்களே எனக்கு செவி கொடுங்கள், காதுள்ளவன் கேட்க கடவான். இஸ்ரவேல் ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாக இருந்ததனால் கர்த்தருடைய வார்த்தையை அவர்கள் கேட்கக்கூடாதபடி தன் செவியை அடைத்து கொண்டதனால், அவள் முற்குணமான சிந்தனையும் எண்ணத்தோடு அவர்கள் பயணித்ததனால் கர்த்தர் ஜனங்களை பார்த்து இப்படியாய் சொல்லுகிறார், எனக்கு செவி கொடுங்கள், என் வாக்கை கவனியுங்கள், வேதம் என்னிலிருந்து வெளிப்படும் என்று கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து மோசே கொண்டு கர்த்தர் சொல்லுகிறார். ஒவ்வொருவரும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம், கேட்டு அதன்படி நடப்போம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி கீழ்ப்படிந்து கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தத்தை நாம் உறுதியாக்கி கொள்வோம். இந்த நாளிலே கர்த்தருடைய ஜனங்களாக, கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாக நாம் ஒவ்வொருவரும் ஜீவிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கு செவி கொடுங்கள், என் வார்த்தைக்கு செவி கொடுங்கள், என் சத்தியத்திற்கு செவி கொடுங்கள், என் கட்டளைக்கு செவி கொடுங்கள் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுப்போனால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்வாராக. கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் நிலைத்திருப்போம். கர்த்தர் வசனத்தின்படியே நாம் கை கொண்டு நடப்போம். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் தேவைகளையும் உங்கள் கை பிரயாசங்களை கர்த்தர் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.